நேராக கர்ணனிடத்திலே போகிறார். கர்ணனிடத்திலே போய், கர்ணா நன்றாக இருக்கிறாயா எல்லாம் பேசினார். பேசிவிட்டு ஒரு ஆசை வார்த்தை காட்டி பார்க்கிறார். வரமாட்டான் துரியோதனனை விட்டு இவன். காரணம், அர்ஜுனனை ஜென்ம எதிரியா நினைக்கிறான். எனவே இவன் நிச்சயமாக பாண்டவர்கள் பக்கம் வரமாட்டான். இருந்தாலும் ஒரு கல்லை போட்டு வைப்போமே. கர்ணா, பஞ்சபாண்டவர்கள் யார் என்று உனக்கு தெரியுமா? தெரியாது. எந்த தாயின் வயிற்றில் நீ பிறந்தாயோ அந்த தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள் தான் பஞ்சபாண்டவர்கள். அப்படி என்றால் உன்னுடைய சகோதரர்கள் பஞ்சபாண்டவர்கள் என்று நான் சொல்ல வருகிறேன். அப்படியா? பஞ்சபாண்டவர்கள் என்னுடைய சகோதரர்களா? இது நாள் வரை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் என்றே தெரியாத ஒரு இழிகுலத்தவன் என்று சொல்லி உலகமெல்லாம் என்னை ஏசியதே, அப்பொழுதெல்லாம் நான் என்ன பாடுபட்டு என் மனம் நொந்திருக்கிறேன் தெரியுமா கண்ணா? இப்பொழுது கடைசி நேரத்தில் வந்து என் தம்பியர்கள் இவர்கள் என்று சொல்லுகிறாயே கண்ணா, இந்த நேரத்தில் வந்து என்னை சொல்லுகிறாயே கண்ணா என்று கர்ணன் சொல்லுகிற போது கண்ணபெருமான் சொன்னார், கர்ணா, உன் தம்பியர்கள் வந்து விட்டார்கள். தெரிந்தோ தெரியாமலோ நீ அசுவ அர்ஜுன துரியோதனுக்கு நீ கடன்பட்டு விட்டாய். உன்னை அங்க தேசத்து அதிபதியாக ஆக்கினான், அரசனாக முடிசூட்டினான், நண்பனாக உயிர் நண்பனாக விளங்குகிறான். என்றாலும் கூட பெற்றெடுத்த உடன் பிறந்த அண்ணன் தம்பியர்களை விட நண்பனா பெரிது. ஆகவே பாண்டவர்கள் பக்கம் வந்துவிட்டால் பாண்டவர்கள் உன்னை அரசனாக்கி ஐவரும் உனக்கு குற்றேவல் செய்வார்கள், பாண்டவர்கள் பால் நீ வந்துவிடு என்று சொன்னவுடனே கர்ணன் சொன்னான், ஆரென்று அறியத்தகாத என்னை அரசனாக்கினான், முடிசூட்டினான், சீரை தந்தான், திருவை தந்தான், தனது பெரும் செல்வத்தை தந்தான். அது மட்டுமல்லாமல் இவ்வளவு சிறப்பையும் தந்த அந்த துரியோதனனை விட்டுவிட்டு இன்று நீ சொன்ன என் தம்பியர் பக்கம் நான் சென்று விட்டால் உலக மக்கள் என்னை பார்த்து சிரிக்க மாட்டார்களா? உலக மக்கள் நன்றி கொன்றவன் என்று என்னை பார்த்து சிரிக்க மாட்டார்களா? ஆகவே கண்ணா, என்றால் எனது பிறப்புணர்ந்தேன். நீ சொன்ன காரணத்தால் நான் குந்தியினுடைய மகன் என்ற பிறப்பு ரகசியத்தை நான் உணர்ந்து கொண்டேன். என்றாலும் கூட நான் அதற்காக மனம் மாறி என் தம்பியர்கள் பால் நான் சென்றால் உலகம் என்னை பார்த்து சிரிக்கும். ஆகவே நான் அவர்கள் பால் செல்ல மாட்டேன். அப்ப நான் என்னதான் செய்யட்டும் என்று கேட்டார் கண்ணபெருமான். அப்படியா கண்ணா, நீ கன்றால் விளவின் கனிவுகுத்தாய், கழையால் நிறையின் குலம் அழைத்தாய், குன்றால் மழையின் குலம் தடுத்தாய். நீ இந்த இடத்தை விட்டு சென்றால் எனக்கு அதுவே போதும் என்றான் கண்ணபெருமான். இந்த கர்ணன், நீ கன்றால் விளவின் கனிவுகுத்தாய், கழையால் நிறையின் குலம் அடைத்தாய், குன்றால் மழையின் குலம் தடுத்தாய், நீ இங்கிருந்து சென்றால் போதும், போ.
கெட் அவுட்டுன்னு சொல்லலை, அவ்வளோதான். கண்ணபெருமான் வந்து விட்டார். சரி, இவனிடத்திலே சகோதர பாசத்தால் இவனை வீழ்த்த முடியாது, தாய் பாசத்தால் வீழ்த்தலாம் அல்லவா? தாயினுடைய கண்ணீரை கண்டு உருகாத மகன் உண்டா? அப்படி உருகாதவன் மகன் என்று சொல்வது உண்டா? எப்பேற்பட்டவனும் கூட வீட்டில் அப்பனை எதிர்த்து பேசுவான். மிஸ்டர் சௌத்ரி அப்படின்னுவான். எஸ் மிஸ்டர் ஜெகன் அவர் சொல்லுவார். ஆனா தாயே, அம்மா நீ அம்மா கவலைப்படுற, நீ அம்மா கவலைப்படுற, நீ என்னோட வந்துருமா. என்னன்னு கேட்டா, அப்பன் காலம் முழுவதும் கோபங்காட்டியே அன்பு காட்டியவன். காரணம், பிள்ளையினுடைய எதிர்காலம் தான் எனக்கு முக்கியமே தவிர நான் காட்டுகிற செல்லம் எனக்கு முக்கியமில்லை என்று சொல்லி அப்படியே வெறுப்பது போலவே நடித்து மகனுக்காகவே காலம் முழுவதும் பாடுபட்ட ஒரு உத்தம தியாகி ஒவ்வொரு அப்பனும் இல்லையா? ஆனால் அந்த அப்பனை எல்லா பிள்ளைகளும் இன்றைக்கு வில்லனாகத்தானே நினைக்கிறான். நான் சீக்கிரம் போலன்னா கோபால் என்னை திட்டுவான்டா. யார்ரா கோபால்? எங்கள் அப்பன்தான்டா. அப்பனே பேர் சொல்லி கூப்பிட்றோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு பிள்ளைகள்லாம் மாறிட்டாங்க. ஆனால் அம்மான்னா மட்டும் மாறவே மாட்டாங்க. அம்மான்னா அதுக்கு உண்மையிலேயே அது ஒரு பெரிய இதுதான். பத்து மாதம் சுமந்தோம், அவருடைய ரத்தத்தை பாலாக குடித்தோம், அந்த பாச உணர்வு. அதனால்தான் தெய்வ வரிசையில் முதலாவது யாரை சொல்லுகிறோம்? தாய் மாதா, ரெண்டாவது பிதா, மூணாவது குரு, நாலாவது தான் தெய்வம். அது நாலாவது. ஆகவே தாயை காட்டினால் தாய் பாசத்தினால் கர்ணனை வீழ்த்தலாம் என்று கருதிய கண்ணபெருமான் குந்தியினிடத்திலே ரகசியத்தை எல்லாம் சொல்லுகிறான். குந்திக்கு ஆச்சரியம், எவ்வளவு நாள் சொல்லாமல் இப்போது வந்து சொல்லுகிறாய். சரி, அதற்கெல்லாம் இப்போது நேரமில்லை, நேராக நீ கர்ணனிடத்திலே சென்று பாண்டவர்கள் பால் வந்து விடுமாறு செல்லு. வருவான் என்று நான் சொல்ல மாட்டேன், வருவான் என்று நான் சொல்ல மாட்டேன், நிச்சயம் வரமாட்டான். பின் எதற்காக என்னை அனுப்புகிறாய்? எதற்காகவா அனுப்புகிறேன்? அவன் வரமாட்டான் என்று தெரிந்தே தான் அனுப்புகிறேன். அவன் வரமாட்டான், ஆனாலும் மகனே நீ வராவிட்டால் எனக்கு இரண்டு வரங்களையாவது தாய் என்று கேள். ஒரு வரத்தினால் நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மேல் மறுமுறை விடக்கூடாது என்பதை வரமாக வாங்கி வா. இரண்டாவது, அர்ஜுனனை தவிர பஞ்சபாண்டவரில் எஞ்சி இருக்கிற மற்ற நால்வர், தருமன், பீமன், நகுலன், சகாதேவன், இந்த நான்கு பேரையும் அவருடைய உயிருக்கு எந்த விதமான கெடுதலையும் செய்ய மாட்டேன் என்ற இரண்டாவது வரத்தையும் வாங்கி வா போ. கண்ணன் அனுப்பினால் குந்தி போனாள். குந்தி செல்லுகிறாள், கர்ணனை சந்திக்கிறாள், நடந்ததையெல்லாம் சொல்லுகிறாள். கர்ணன் நம்பவில்லை.
காரணம் என்ன என்று கேட்டால், குந்தி தேவி கர்ணனை ஆற்றோடு அனுப்பிய காலகட்டத்தில் தன்னுடைய விலை உயர்ந்த ஒரு புடவையையும் வைத்து அனுப்பினாள். அந்த புடவையை பாதுகாத்து வந்த கர்ண பெருமா அந்த கர்ணன் என்ன செய்கிறான்? எத்தனையோ பேர் நான் தான் உன் தாய், நான் தான் உன் தாய் என்று சொல்லி வந்தார்கள். வந்தவர்கள் மீது அந்த புடவையை போர்த்திய போது அவர்கள் அதனுடைய எரிச்சல் தாங்க முடியாமல் கதறிக்கொண்டு ஓடினார்கள். பொய்த்தாயர். அந்த ஆடையை கொண்டு வந்து குந்தியின் மீது போர்த்துகிறான். குந்தி அசையாமல் நிற்பதைக் கண்டு தாய் என்பதை புணர்ந்து கொண்டு, என்னுடைய பெற்ற தாயை நான் கண்டால் நான் என்ன செய்வேன் தெரியுமா என்று சொல்லி ஒவ்வொரு கணமும் பெற்ற தாயை நிந்தித்து வந்த அந்த கர்ணன் இப்பொழுது தாயை நேரிலே பார்த்தவுடன், அதுவும் ராஜமாதா குந்தி, பஞ்ச பாண்டவர்களின் தாயாகிய குந்தி என்னைத்தான் முதல் மகனாக, மூத்த மகனாக, தலைமகனாக பெற்றெடுத்தாள் என்பதை உணர்ந்து கொண்ட கர்ணன் என்ன செய்கிறான்? தாயே, இப்பொழுதுதான் என் மீது உங்களுக்கு பாசம் வந்ததா? சரி, என்ன வேண்டும்? நீ பாண்டவர்கள் பக்கம் வந்துவிட வேண்டும். என்ன சொன்னாய்? பாண்டவர்கள் பால் வந்துவிட வேண்டும். துரியோதனனை விட்டுவிட்டு பாண்டவர்கள் பால் வந்துவிடு. ஐந்து தம்பியரும் நீ காலால் இட்ட கட்டளையை தலையால் செய்து முடிப்பார்கள். கர்ணா, நீ காலால் இட்ட கட்டளையை அவர்கள் தலையால் செய்து முடிப்பார்கள். அம்மா, இது நியாயமா? இது தர்மமா? இது அறமா? இது அடுக்குமா? என் மீது அன்பில்லாமலோ அல்லது உலகத்தினுடைய பழிக்கு நாணப்பட்டோ என்னை நீங்கள் பெற்றெடுத்த அன்றைக்கே ஆற்றிலே விட்டு விட்டீர்கள். பெற்றெடுத்த மாதா என்னை கைவிட்டு விட்டாள். நான் பிறக்க காரணமாக இருந்ததோடு சரி, சூரிய பகவானும் என்னை தந்தையார் கைவிட்டு விட்டார். மாதா, பிதா, குரு. குருவாவது எனக்கு நன்மை செய்தாரா என்று கேட்டால், கர்ணா, பொய் சொல்லி என்னிடத்திலே நீ அஸ்திரக்கலையை பயில வந்திருக்கிறாய். ஆகவே நீ பொய் சொல்லி கற்ற காரணத்தினால் யுத்த களத்திலே தக்க சமயத்திலே யுத்த கலையில் நான் சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள் எல்லாம் உனக்கு மறந்து போகும் போ என்று குருநாதரும் என்னை சபித்து கைவிட்டு விட்டார். மாதா கைவிட்டாள், பிதா கைவிட்டான், குருநாதரும் கைவிட்டார். தெய்வமாவது என்னை காப்பாற்றியதா? அதுவும் கவச குண்டலத்தை மாறு வேடத்திலே வந்து வாங்கி கொண்டு போய்விட்டது. இப்படி மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற நான்கு பேரும் என்னை கைவிட்ட சூழலில் என்னை ஆதரித்தவன் துரியோதனன். துரியோதனன். அம்மா, எனக்கு துரியோதனன் உலக மக்களுக்கெல்லாம் எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் அவன் மனித வடிவிலே வாழுகின்ற தெய்வம் அம்மா, தெய்வம். அம்மா, நானும் துரியோதனனும் துரிய நானும் துரியோதனுடைய மனைவி பானுமதியும் ஒரு நாள் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தோம்.
அரண்மனை வாசலுக்கு முதுகை காட்டியவாறு நான் உட்கார்ந்திருக்கிறேன். அரண்மனை வாசலை பார்த்தவாறு துரியோதனன் மனைவி உட்கார்ந்தவன் என் எதிரிலே நாங்கள் இருவரும் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருக்கிறோம். துரியோதனன் அப்பொழுது வந்திருக்கிறான், அது எனக்கு தெரியவில்லை தாயே. கணவன் வருகிறார் என்கிற எண்ணத்தினால் துரியோதனுடைய மனைவி அங்கிருந்து எழ ஆரம்பித்தாள். எங்கே தோற்பதனால் எழுந்து ஓடுகிறாயா என்று சொல்லி அவருடைய கையை பற்ற நான் பார்த்தேன். அவள் சற்று நகர்ந்து கொண்ட காரணத்தினால் என் தவ கை தவறி போய் அவள் இடுப்பிலே இருந்த மணிமேகலை என் கைப்பட்டு அது அருந்து கீழே விழுந்தது. விழுந்து சிதறிய முத்துக்களை அவள் பார்த்து அதிர்ந்து போய் நிற்கிறாள். அப்பொழுதுதான் நான் திரும்பி பார்த்தேன், துரியோதனன் வந்திருக்கிறான் தாயே, துரியோதனன் வந்திருக்கிறான்.